கொடுப்பாங்க. சமீப காலமாக தொடர்ந்து முகநூலில் இந்த கொண்டையங்கோட்டை மறவர்கள், இளவேலங்கால் கல்வெட்டு, அதை பார்த்தீங்களா, அதை போய் படிச்சிங்களா, அங்கே போய் பாருங்கள் அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து நம் மீது வந்து விமர்சனங்கள் வந்துக்கிட்டே இருந்தது. அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நேரடியாக போய் பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லி சிறப்பு அனுமதி பெற்று இப்போ அந்த கல்வெட்டே வந்து நம்ம நேரடியாக அங்கே வந்து எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்போடு நம்ம இங்கே வந்தோம். அது அந்த கல்வெட்டை பற்றி வரலாற்று ஆய்வாளர் ஆசிரியர் மரியாதைக்குரிய Karikalan mallar அவர்கள் வந்து இதை பற்றி விளக்கம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புன்னு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா?
இது வந்து பெருசா விவாதங்கள் செய்வதற்கு ஒன்றும் இல்லை. இது வந்து பெருசா விவாதங்கள் செய்வதற்கு ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
அப்ப காலம் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு. எந்த காலத்தில் வந்து கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு நடுகல் எடுக்கப்படுகிறது என்றால் வெட்டும் பெருமாள் காலத்தில் கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு நடுகல் எடுக்கப்படுது. இதுதான் படை வந்து வெங்கலராசன் படை, வெட்டும் பெருமாள் பாண்டியனோட படை. இந்த ரெண்டு படை வந்து மோதுறான். வெட்டும் பெருமாள் பாண்டியன் படையில் கொண்டையங்கோட்டை மறவர்கள் இருந்தாருன்னு எந்த சான்றும் கிடையாது. பாண்டியர்களுடைய ராஜ்யங்கள் எழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் வந்து அந்த பாளையங்களை கூட எங்க குடியமர்த்தப்பட்டாங்களோ அங்கதான் பாளையங்கள் வந்திருக்கு, அங்கதான் பாளையங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து வெட்டும் பெருமாள் பாண்டியன் படையில் கொண்டையங்கோட்டை மறவர்கள் இருந்தான்னு எந்த சான்றுமே இல்லை, எந்த சான்றுமே இல்லை, எந்த சான்றும் இல்லை.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போன.
கொண்டையங்கோட்டை மறவர்கள் இறந்தது உண்மை, அதுல மாற்று கருத்து அல்ல. கொண்டையங்கோட்டை மறவர்கள் பாண்டியர் படையில் இருந்தார் என்றால் சான்று இல்லை. கொண்டையங்கோட்டை மறவர்கள் பாண்டியர் படையில் இருந்தார் என்றால் சான்று இல்லை.
ஒரு நிமிஷப்பா. ஏண்டா கந்து வெட்டி கோயிந்தா, நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியிலடா நினைச்சேன். ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்ட. சரி சரி, இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் பண்ணப்படாது.
ஏன் கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு எடுத்த அதே நடுகல் ஏன் வந்து வெட்டும்பெருமாள் பாண்டியனுக்கு ஏன் எடுக்கல? வெட்டும்பெருமாள் பாண்டியனுக்கு ஏன் எடுக்கல? வெட்டும்பெருமாள் பாண்டியனுக்கு ஏன் எடுக்கல?
டேய், சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
வெட்டும் பெருமாள் பாண்டியர் படையில இருந்தேங்கிறது வந்து முழுக்க முழுக்க பொய். வெட்டும் பெருமாள் பாண்டியர் படையில இருந்தேங்கிறது வந்து முழுக்க முழுக்க பொய்.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
ஏன் நாய, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற?
எதா இருந்தாலும் வாங்க நேரா உட்காந்து பேசுவோம். எதா இருந்தாலும் வாங்க நேரா உட்காந்து பேசுவோம்.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதான்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருநெல்வேலியில் அரசு அருங்காட்சியகத்தில் தான் இருக்கோம்.
நடுகல் தான், நடுகல் தாங்க, நடுகல் தாங்க.
இப்போ நம்ம பக்கத்தில் ஒரு ஒரு சிற்பம் இருக்குது.
படையே வச்சவர் தான். யாரு?
இது ஒரு நடுகல் சிற்பம்.
நாயக்கர்கள்.
இந்த சிற்பம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த சிற்பம்.
அதில் இதானவன் தான் ஏட்டான். அவன் எதையுமே அழிக்க விடலை.
யார?
இந்த என்ன சுவடி கபடி எது கிடைச்சாலும்.
இது வந்து ஒரு நடுகல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சமீப காலமாக தொடர்ந்து முகநூலில் இந்த கொண்டையங்கோட்டை மறவர்கள், இளவேலங்கால் கல்வெட்டு, அதை பார்த்தீங்களா, அதை போய் படிச்சிங்களா, அங்கே போய் பாருங்கள் அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து நம் மீது வந்து விமர்சனங்கள் வந்துக்கிட்டே இருந்தது. அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி நேரடியாக போய் பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லி சிறப்பு அனுமதி பெற்று இப்போ அந்த கல்வெட்டே வந்து நம்ம நேரடியாக அங்கே வந்து எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்போடு நம்ம இங்கே வந்தோம். அது அந்த கல்வெட்டை பற்றி வரலாற்று ஆய்வாளர் ஆசிரியர் மரியாதைக்குரிய Karikalan mallar அவர்கள் வந்து இதை பற்றி விளக்கம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா?
இது வந்து பெருசா விவாதங்கள் செய்வதற்கு ஒண்ணும் இல்லை. இது வந்து பெருசா விவாதங்கள் செய்வதற்கு ஒண்ணும் இல்லை.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
இது வந்து ஒரு மன்னருக்கோ தளபதிக்கோ எடுக்க வேண்டிய கல்வெட்டு அல்ல. இது ஒரு கொலை செய்யப்பட்ட வீரனுக்கு எடுக்கப்பட்டது. அதுலேயும் வந்து பார்த்துட்டீங்கன்னா வந்து இந்த காது வளர்க்குறது கொண்டை வளர்க்குறதுலே வந்து இது தமிழர்களுக்கும் தெலுங்கர்களுக்குமான சண்டை வந்து இது சொல்லப்பட்டிருக்கு. அந்த வீரனை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த போர்லேயே அறம் கிடையாது. பிரமுதல ஊற்றி கொள்றேன், இதுலேயே அறம் இல்லை.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சு.
அப்போ இதில் வந்து என்ன எடுத்துக்கிட்டா தமிழக தொல்லியல் துறை என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு எட்டு பாகமாக வந்து தமிழில் வந்து வெளியே தொல்லியல் துறை வெளியிட்டது வந்து என்ன அப்படின்னா அதில் வந்து பார்த்துட்டீங்கன்னா மூணு வந்து வன்னியர்கள் வந்து கொலை செய்யப்பட்டது, அந்த படையில் செத்ததை வந்து சொல்லப்பட்டிருக்கு வன்னியர்கள். இதில் வந்து நாலு வந்து கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு வந்து நடுகல் எடுக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. நல்லா பா நடுகல் எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அப்போ காலம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. எந்த காலத்தில் வந்து கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு நடுகல் எடுக்கப்படுகிறது என்றால் வெட்டும் பெருமாள் காலத்தில் கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு நடுகல் எடுக்கப்படுது. இதுதான் படை வந்து வெங்கலராசன் படை, வெட்டும் பெருமாள் பாண்டியனோட படை. இந்த ரெண்டு படை வந்து மோதுறான். வெட்டும் பெருமாள் பாண்டியன் படையில் கொண்டையங்கோட்டை மறவர்கள் இருந்தாருன்னு எந்த சான்றும் கிடையாது.
படை அனுப்பினார் விஜயநகர பேரரசு. அப்ப குலசேகர பாண்டியனுடைய வீழ்ச்சியை கொண்ட வெங்கலராசன் வெங்கலராசன் படையும் வந்து அவனுடைய படை அப்ப என்ன சொல்றாரு விஸ்வநாத நாயக்கன்ட்ட, நம்ம தனித்த முறையில் வெட்டும் பெருமாளை வந்து அடிக்க முடியாது. ஏற்கனவே வெங்கலராசனை வெட்டும் பெருமாளை அடிச்சு விரட்டி இருக்காரு, அவங்க படையை ஓட ஓட அடிச்சிருக்காரு. ஏன்னா அந்த பகுதியில பெரும் ஒரு பேசக்கூடிய பெரும் அரசனா வந்து வெட்டும் பெருமாள் பாண்டியன் இருந்திருக்காரு. வெட்டும் பெருமாள் பாண்டியன் அடிக்கணும்னா வெங்கலராசன் படையும் வேணும். அவர் கன்னடையர் படையெடுப்பு, இவர் விஜயநகர பேரரசு. இதுல நல்லா புரிஞ்சுக்கங்க, கன்னடியர் படையெடுப்புல இருக்கிறதும் கொண்டையங்கோட்டை மறவர்கள், விஜயநகர பேரரசுல இருக்கிற படையில இருக்கிறதும் கொண்டையங்கோட்டை மறவர்கள். இப்ப அந்த இளவலங்க இளவேலங்காடு சொல்லுது பாத்தீங்களா, இளவேலங்காடு அந்த பகுதி, அந்த கயத்தாரை சுத்தி மணியாச்சி, ஊற்றுமலை, தலைவன் கோட்டை, நெற்கட்டும் சேவல், இது போன்ற எட்டு பாளையம் வந்து கொண்டையங்கோட்டை மறவர்கள் கொடுத்துருக்கு. நல்லா பாத்துங்க. அப்ப தொன்று தொட்டு பாண்டியர்களுக்கு எதிராக நின்றது வந்து maravar படைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பாலை நில கள்ளர்களும் மறவர்களும் விஸ்வநாத நாயக்கருக்கு தொண்டாற்றியதும் அவர்கள் படையில வந்து இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப இதை சுற்றி வந்து இளவேலங்காடை சுத்தி உக்கிரங்கட்ட இந்த பாண்டியர்களுடைய ராஜ்யங்கள் எழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தே வந்து அந்த பாளையங்களை கூட எங்க குடியமர்த்தப்பட்டாங்களோ அங்கதான் பாளையங்கள் வந்திருக்கு, அங்கதான் பாளையங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து வெட்டும் பெருமாள் பாண்டியன் படையில் கொண்டையங்கோட்டை மறவர்கள் இருந்தான்னு எந்த சான்றுமே இல்லை, எந்த சான்றுமே இல்லை, எந்த சான்றும் இல்லை.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அப்ப வெட்டும்பெருமாள் பாண்டியன் யாரு? வள்ளியூரை கோட்டையை தலைநகரமாக கொண்ட குலசேகரனுடைய மாமனாராக ஐவராசா கதை சொல்லப்படுது. அப்ப குலசேகர பாண்டியன் என்ன சொல்றாரு? குலசேகர பாண்டியன் வந்து கன்னடியன் மகளை வந்து எனக்கு திருமணம் பண்ணிக்கிறேன்னு வந்து ஒரு தூது விடும் பொழுது, நான் யாரோட பாரம்பரியம் தெரியுமாடா, மதுரையில் ஆட்சி செய்த தடாகை பிராட்டி என்னும் பாண்டியர் வழி வந்த தெய்வ மரபுடாங்கிறாரு குலசேகர பாண்டியன். அப்ப நீ வந்து உனட்டெல்லாம் சம்பந்தம் பண்ற அளவுக்கு நீ எனக்கு பெரிய ஆள்றா. இதுதான் சண்டைக்கான காரணம். வள்ளியூர் கோட்டை சரிந்ததற்கு கன்னடியன் படையெடுப்புக்கு இதுதான் காரணம். அப்ப அவருடைய முன்னோர் யார் அப்படின்னா வந்து பிற்கால பாண்டியராக இருந்தாலும் என்னுடைய முன்னோர் என்பது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை கட்டிய தேவேந்திரன், தடாகை பிராட்டி என்று சொல்லப்படுகிற மீனாட்சி மல்லத்தி, அந்த தடாகை பிராட்டி, இவர்களுடைய மரபு என்பது அப்ப தொன்று தொட்டு முற்கால பாண்டியர் காலத்திலிருந்து அவர்களுடைய தொடர்பு சொல்லப்படுது. அப்ப தென்காசி பாண்டியர்கள் யார் என்று பார்த்தால் அவர்கள் வந்து பொன்னேரி கூட்டி அதே வருடத்தில் வந்து தென்காசி கோயிலும் கட்டினதா வரலாறு. தென்காசி பாண்டியர்கள் என்ன சொல்றாங்க, நாங்கள் சுதந்திர மன்னர்கள், விஜயநகர பேரரசுக்கு என்றும் கட்டுப்பட்டவர்கள் அல்லங்கிறாங்க. அவங்களுடைய அரசு அவர்கள் முன்னோர்களான வழுதி, பஞ்சவன் என்ற பேரெல்லாம் அவங்க முன்னாடி வந்து அவர்களுடைய சாசனங்களே வந்து அவருடைய முன்னோர்களை வந்து அடையாளப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்ப இதுல எந்த விதத்திலையும் வெட்டுமருமாள் பாண்டியர் என்பவர் பாண்டியர் மரபு, குலசேகரன் வழி வந்தவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் திருமணம் நடந்ததாகவும் சொல்லப்படுது. அப்ப இளவேலங்காடை சுத்தி உள்ள எட்டு பாளையங்கள் கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. கன்னடியர் படையெடுப்புல வந்த வெங்கலராஜா அவருடைய படையில் உள்ளது யார் என்று பார்த்தால் கொண்டையங்கோட்டை மறவர்கள். விஜயநகர பேரரசு படையில் இருந்தவர்கள் கொண்டையங்கோட்டை மறவர்கள். அப்ப பாளையங்கள் எட்டு பாளையங்கள் பொதுவா வந்து கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. பாண்டியர்களுடைய ராஜ்யம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வேலை செய்யப்பட்டிருக்கு. இளவேலங்காடு இந்த கல்வெட்டு இந்த ஆவணம் எடுக்கப்பட்ட இடம் இன்றும் நாயக்கர் இடமா தான் இருக்கு. இளவலங்காடை சுற்றியுள்ள மக்கள் பெரும்பான்மையா தொண்ணூறு விழுக்காடு யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். புரிஞ்சுட்டீங்களா? அதாவது கொண்டையங்கோட்டை மறவர்கள் இறந்தது உண்மை, அதுல மாற்று கருத்து அல்ல. கொண்டையங்கோட்டை மறவர்கள் பாண்டியர் படையில் இருந்தார் என்றால் சான்று இல்லை. கொண்டையங்கோட்டை மறவர்கள் பாண்டியர் படையில் இருந்தார் என்றால் சான்று இல்லை,
ஒரு நிமிஷப்பா. ஏண்டா கந்து வெட்டி கோயிந்தா, நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன். ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்ட. சரி சரி, இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் பண்ணப்படாது.
எந்த சான்றும் கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா? ஏன் கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு எடுத்த அதே நடுகல் ஏன் வந்து வெட்டும்பெருமாள் பாண்டியனுக்கு ஏன் எடுக்கல? வெட்டும்பெருமாள் பாண்டியனுக்கு ஏன் எடுக்கல? வெட்டும்பெருமாள் பாண்டியனுக்கு ஏன் எடுக்கல?
டேய், சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
ஒருத்தன் வெற்றி பெற்றவன் எடுப்பானா, தோல்வி அடைஞ்சவன் எடுப்பானா? வெற்றி பெற்றவன் தானே எடுத்திருக்கணும். கொண்டையங்கோட்டை மறவர்களுக்கு நடுகல் எடுக்கப்பட்டது வெங்கலராசா நாயக்கருடைய பாளையப்பட்டு தான் வந்து இந்த நடுகல் எடுத்திருக்கு. நாயக்கருடைய பாளையப்பட்டு தான் வந்து இந்த நடுகல் எடுத்திருக்கு. அப்ப இன்னைக்கும் இந்த பகுதியில் வந்து நம்ம ஆய்வுக்கு போறோம். பாண்டியராசா கோயில் மதுரை பாண்டி கோயிலாக இருந்தாலும், மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட பாண்டு மகாராசாவோட கோயிலாக இருந்தாலும் சரி, தென்னகத்தில் சொல்லப்பட்ட பாண்டு அத்தனை பாண்டியராசா கோயிலும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு தான் இன்னும் பாத்தியப்பட்டதா இருக்கு. அப்ப இந்த நடுகல் வந்து இது பாண்டியராசா படையில, அதுவும் வெட்டும் பெருமாள் பாண்டியர் படையில இருந்தேங்கிறது வந்து முழுக்க முழுக்க பொய். வெட்டும் பெருமாள் பாண்டியர் படையில இருந்தேங்கிறது வந்து முழுக்க முழுக்க பொய்.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
ஏன் நாய, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற?
புரிஞ்சுட்டீங்களா? அப்ப வந்து உறவுகள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து வலைதளங்கள்ல வந்து சின்ன சின்ன சிக்கலை உருவாக்குறது. வாங்க உட்காந்து பேசுவோம், வாங்க உட்காந்து பேசுவோம்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இதுல என்ன இருக்கு? உட்கார்ந்து பேசினா முடிஞ்சிருச்சுல. புலவன் அவன் பாண்டியன் மண்ணை நேசித்தான் என்பதற்காக மருதூர் அணை, தாமிரபரணி ஆற்றிய மறித்து அந்த மருதூர் அணையை கட்டி பாசனத்திற்காக பயன்படுத்துவது வெட்டும்பெருமாள் பாண்டியன். புரிஞ்சுட்டீங்களா? வெட்டும்பெருமாள் பாண்டியன் என்பவர் பஞ்சவழுதி பாண்டியர் என்பது ஒரு பஞ்சவழுதி பாண்டியன் இல்ல. அவர்கள் முற்காலத்தில் ஐந்து பாண்டியர்கள் தனக்கான ஒரு தலைவனை எடுத்து வச்சு அந்த அரசை வந்து வழிநடத்துவது ஐந்து பாண்டியர்கள். அதுதான் பஞ்சவழுதி பாண்டியர். பஞ்சவழுதி பாண்டியர் என்பது கயத்தாரோடு மட்டுமல்ல, அது முற்கால பாண்டியர்களையும் பஞ்சவழுதி பாண்டியர்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது பல பாண்டியர்கள் இருந்திருக்கு. அப்ப இந்த இடத்தில் வந்து தமிழ்நாடு தொல்லியல் துறை கொடுத்ததுல வெட்டும் பெருமாள் பாண்டியன் படையில் எந்த விதத்திலும் கொண்டையங்கோட்டை மறவர்கள் இருந்தார்கள் என்று எந்த சான்றும் இல்லை. ஒன்று, வெங்கலராசன் படையில வந்து கொண்டையங்கோட்டை மறவர்கள் இருந்தார் என்பது நம்மளிடம் சான்று உள்ளது.
மூணாவது வந்து பாத்தீங்கன்னா விஜயநகர பேரரசு சதாசிவராமன் அனுப்பிய அந்த படையில வந்து கொண்டையங்கோட்டை மறவர்கள் இருக்கிறாங்க. விஜயநகர பேரரசு படையிலையும் கொண்டையங்கோட்டை மறவர் இருக்கிறாரு, வெங்கல அரசன் படையிலையும் கொண்டையங்கோட்டை மறவர்கள் இருக்காங்க. அதாவது உக்கரங்கோட்டை, வள்ளியூர், திருநெல்வேலி இதை சுத்தி உள்ள பாண்டியர்களுடைய ஆளுகை அந்த ராஜ்யம் எழுந்து வரக்கூடாதுன்னு அந்த பாளையங்கள் முழுக்க இவங்க எழுந்து வரக்கூடாதுன்னு அந்த அதிகாரத்துல குடியமர்த்தப்பட்ட பகுதிகளில் பாளையங்கள் கொடுக்கப்பட்டது. இதே வரலாற்று உண்மை. உறவுகள் வந்து விவாதிக்கணும்னா என்ன இருக்கு? இது தலைவனுக்கான கல்லா கிடையாது, மன்னர்களுக்கு எடுக்கல, தளபதிக்கு எடுக்கல, ஒரு வீரனுக்காக எடுக்கப்பட்டது. இதுல வந்து எந்த விதத்திலையும் வந்து வெட்டுமருமாள் பாண்டியன் வந்து தவறான ஒரு வரலாற்றை சொல்றது இது எடுக்கவா சிரிக்கவான்னு தெரியல, தவறான ஒரு வரலாற்றை சொல்றது இது எடுக்கவா சிரிக்கவான்னு தெரியல. ஆனா பெருசா எதிர்பார்த்து வந்தோம், ஆனா ஒண்ணும் இல்லைங்க. ஆனா பெருசா எதிர்பார்த்து வந்தோம், ஆனா ஒண்ணும் இல்லைங்க.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
என்ன சொல்றீங்க? இதே கல்லு தான். இந்த பாருங்க, பின்னாடி இருக்க அந்த அம்பு, இந்த வில்லு, குதிரையில இருக்கிறது, இந்த காதுவே பாத்தீங்கன்னா இது தமிழர்களுக்கும் தெலுங்கர்களுக்கான ஒரு அடையாளம், இந்த படைக்கான அடையாளங்கள் இருக்கு. இது வீரனுக்கு எடுக்கப்பட்ட சொல், அவ்வளவுதான். எதா இருந்தாலும் வாங்க நேரா உட்காந்து பேசுவோம், எதா இருந்தாலும் வாங்க நேரா உட்காந்து பேசுவோம்.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியதான்.
இதுக்கு பதில் ஒரு வீடியோ போறேன்னு பேசிட்டு ஏதாவது வந்து தமிழ் சமூகத்துக்குள்ள சிக்கல்களை உருவாக்கும். நம்மளோட சான்று இருக்கு, சேவியர் அவர்கள் கொடுத்த சான்றுகள் இருக்கு. வெட்டும் பெருமாள் பாண்டியனை வந்து கொலை செய்யப்பட்டது கொண்டையங்கோட்டை மறவர்கள் தான் என்ற சான்றும் சேவியர் அவர்கள் தன்னுடைய ஆய்வுல வந்து எழுதியிருக்காரு. அதுவும் நம்மகிட்ட சான்றா இருக்கு.
நீங்களா யாருடா? நீங்களா யாருடா?
ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு காலகட்டத்தில் கன்னடியர் படையெடுப்பான வெங்கலராஜனுக்கும் வெட்டும் பெருமாள் பாண்டியர்களுக்கும் நடந்த அந்த யுத்தம், அந்த யுத்த காலத்தில் அந்த சமகாலத்தில் இங்கே இருந்து ஆய்வு பண்ணியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேவியர் பிரான்சிஸ் அவர்கள். அவர் யாருன்னா உலக அறிஞர் பட்டியலில் வந்து இன்றும் போற்றக்கூடியவர். அவர் ஸ்பெயின் நாட்டில் பிறந்தவர். அந்த நடந்த கடைசி கயத்தார் யுத்தத்தை தமிழகத்திலிருந்து ஆய்வு பண்ணியவர். ஸ்பெயின் மொழியில் வந்து அவர் வந்து எழுதப்பட்டு பிறகு ஆங்கிலத்தில் வந்து அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். அவருடைய உடல் இன்னும் நம்முடைய மண்ணில் தான் இருக்கிறது, இன்னும் பாதுகாப்பான பெட்டகத்தில் இருக்கிறது. அவருடைய ஆய்வுகளை வந்து யாரும் புறக்கணிக்க முடியாது. ஏன்னா யாரும் புறக்கணிக்க முடியாது. ஏன்னா அவருடைய ஆய்வு அறிக்கை என்பது தெள்ளத் தெளிவாக, அவர் மொழி சார்ந்தவரும் அல்ல, இந்த மண் சார்ந்தவரும் அல்ல. அவர் இங்கு நடந்த கடைசி போர் என்பது அந்த காலகட்டத்தில் இந்த தமிழ் மண்ணிலிருந்து ஆய்வு செய்தவர். அவருடைய ஆய்வை யாரும் புறந்தள்ள முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஆயிரம் பேர் வந்து வேற மாதிரி வரலாற்றுகளை திருத்தி எழுதலாம். ஆனால் அவருடைய வரலாறு என்பது ஒட்டுமொத்தமாக இந்த கள ஆய்வை வந்து உறுதி செய்யுது. அதை நீங்கள் உறவுகளை புரிஞ்சுக்கணும். அவர் என்ன சொல்லியிருக்கார், அவருடைய ஆய்வு முடிவுகள் நல்லா பாருங்க. When Vettum Perumal the Tirunelveli Perumal come to Ilavelangal and Vengalaraja led a force against him, the latter was killed by a Kondayankottai Marava. The latter was killed by a Kondayankottai Marava என்பது அவருடைய ஆய்வு முடிவுகள். வெட்டும் பெருமாள் பாண்டியனை வெங்கலராசா படையிலிருந்த கொண்டையங்கோட்டை மறவர்களால் கொல்லப்பட்டார் என்பதுதான் அவருடைய இறுதி முடிவு, இறுதி வரிகள். அதை அறிஞர் சேவியர் பிரான்சிஸ் அவர்களுடைய ஆய்வு நூல்களில் வந்து நல்லா பாருங்க. பாண்டியர்களுடைய வீழ்ச்சியும் மறவர்களுடைய எழுச்சியும் வந்து சரியாக அவர் பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா பார்த்துக்கணும். அந்த ஆயிரத்தி அறநூறு காலகட்டங்களில் பாண்டியர்களிடமிருந்த அந்த அந்த கடற்கரைகள் வந்து நாயக்கர்களிடமும் மறவர்களிடமும் கைமாறியது வந்து அவர் பதிவு செஞ்சிருக்கார். பாண்டியர்களை வீழ்த்தியதில் பெரும் பங்கு பாருங்க வானதிராயர்களுக்கும் மறவர்களுக்கும் இருந்ததாக அவருடைய நூலில் வந்து பதிவு செய்திருக்கார். மறவர்களுடைய தொழில், அவர்கள் வழிப்பறி செய்யக்கூடிய தொழிலை வந்து ஈடுபட்டவர்கள் என்பது அவருடைய ஆய்வு முடிவு வந்து சொல்லுது. அதற்கு பிறகு வந்து பார்த்துட்டீங்கன்னா அவருடைய வரைபடம் நல்லா பார்த்துக்குங்க. மறவர் மறவா பிரின்சஸ், மறவா பிரின்சஸ்னா மறவர் மறவர்களுடைய நாடு. அதை வந்து மறவர் நாடை வந்து தனித்த நாடாக வந்து அவர் பதிவு செய்திருக்கார். அது என்ன பார்த்தீங்கன்னா போகலூர். போகலூர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதன் முதலில் போகலூரில் வந்து மறவர்கள் குடியமர்த்தப்பட்டு அது பாளையங்களாக சொல்லப்பட்டது. பிறகு கீழக்கரை, ராமநாதபுரம், பெரியபட்டணம் இதெல்லாம் வந்து மறவர் நாடாக சொல்லியிருக்காரு. அது எந்த இடத்துலையும் அவர்களை பாண்டியர் நாடாக சொல்லலை. சேவியர் பிரான்சிஸோட ஆய்வு முடிவு வந்து பிரான்சிஸ் அவர்களுடைய ஆய்வுல பாண்டியர் நாடு என்ன சொல்றாருங்கிறது பாருங்க. தென்காசி பாண்டியர் பேரரசு. அப்ப
Kingdom of the Parakrama Kulasekara Pandian வந்து பேரரசா சொல்லியிருக்காரு. பிரின்ஸ் என்பது அரசு, அந்த மறவர் நாடுங்கிறத வந்து அரசா சொல்லியிருக்காரு. பாண்டிய நாடுங்கிறது வந்து பேரரசா சொல்லியிருக்காரு. ரெண்டு போட்டு குழப்பிக்கிற கூடாது. அதாவது கயத்தார் பாண்டியன் என்ன சொல்லியிருக்காருன்னா கிங்டம் ஆஃப் the வெட்டும் பெருமாள் பாண்டியன். அப்ப அவரும் பெரிய பேரரசாத்தை சொல்லியிருக்காரு. அப்ப இதுல சேர நாடு வந்து பாத்துட்டீங்கன்னா Travancore kingdom of the Marthanda Varma. அப்ப மார்த்தாண்டவர்மா அதே நேரத்தில் திருவாங்கூர் வந்து கிங்டம் ஆஃப் the வந்து ராமவர்மா. சேரனையும் பாண்டியனையும் பேரரசாகவும் பிரின்சி என்பதை வந்து மறவர்களை வந்து வெறும் அரசா வந்து சொல்லியிருக்கிறார். இதுல பாண்டியர் அரசு என்பது வேறு, சேர நாட்டுடைய அரசு என்பது வேறு, மறவர் நாடு என்பதே வேறுவாக அவர் பதிவு செய்தது வந்து இந்த இடத்துல நம்ம பதிவு செய்யணும். உறவுகள் புரிஞ்சுக்கணும். அப்ப மறவர்கள் எந்த விதத்திலும் பாண்டியர்களுக்கும் மறவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதுதான் ஐயா சேவியர் பிரான்சிஸ் அவர்களுடைய ஆய்வு.
நேரா விவாதிப்போமே. எதுக்கு மாறி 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 வந்து நீங்க ஒரு வீடியோ போட நான் ஒரு வீடியோ போட, நம்ம அண்ணன் தம்பி தானே, வாங்க உட்காந்து பேசுவோம். இதுல என்ன இருக்கு? என்ன தம்பி சொல்றீங்க? உட்காந்து பேசுவோம் தம்பி, சரிங்களா?
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?